Tirunelveli மாவட்டம் ambasamudram அருகே இருக்கக்கூடிய பகுதியில இந்த மருத்துவ கழிவுகள், அதாவது மருந்து பாட்டில்கள் அங்கு கொட்டப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. கோடை மேலழகியான் கால்வாயினுடைய கரை பகுதிகளில் இந்த பயன்படுத்தப்பட்ட மருந்து பாட்டில்கள் முழுமையாக கொட்டப்பட்டு கிடக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியும். ஏற்கனவே மருத்துவ கழிவுகளினுடைய மேலாண்மை திட்டத்தின் கீழே, மேலாண்மையினுடைய விதிகளின் கீழ் அதை முறையாக அதை டிஸ்போஸ் செய்ய வேண்டும் என்ற விதிகள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இது வெளியூர்களிலிருந்து கொண்டு வரப்பட்ட மருந்து பாட்டில்கள் அல்ல, உள்ளூர்களில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளிலிருந்து இந்த மருந்து பாட்டில்கள், இந்த கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளதா என்ற விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. கால்வாயினுடைய நீர்நிலையில் அருகில் இந்த கழிவுகள் என்பது கொட்டப்பட்டிருப்பதனுடைய காரணமாக அந்த மருந்து பாட்டில்கள் சில நேரங்களில் உடைந்து அங்கு கால்நடை மேய்ச்சலுக்காக செல்லக்கூடிய இடங்கள்ல கால்நடைகளுக்கும் அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த மருந்துகள் முழுமையாக அந்த பாட்டில்களில் இருந்து வெளியேறாமல் அந்த மருந்து பாட்டில்களில் மருந்துகள் இருப்பதனுடைய காரணமாக அவைகள் அந்த நீர் போக்குவரத்து அந்த கால்வாயில் கொட்டப்பட்டு அது நீரோடு கலந்து வயல்வெளிகளுக்கு செல்கிறது. அதை அருந்தக்கூடிய கால்நடைகளுக்கும் அதால் பாதிப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருப்பதாகத்தான் விவசாயிகள் அங்கு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே கேரள மருத்துவ கழிவுகள் அது மிகப்பெரிய விவகாரம் என்று சொன்னாலும் அதிலிருந்தாவது இனிமேல் பொதுவெளிகளில் இது போன்ற மருத்துவ கழிவுகள் கொட்டக்கூடாது என்ற ஒரு அடிப்படையான ஒரு சிந்தனை மக்களிடம் இருக்க வேண்டும். அதை கையாளக்கூடிய மருத்துவமனைகளுக்கும் அந்த சிந்தனை இருந்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி அல்லாமல் இந்த மருத்துவ கழிவுகள் ஒரு பொது வெளியில் கொட்டப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. எத்தனை முறையோ பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் கூட இன்னும் இது போன்ற நிலைகள் இல்லாமல் இங்கு மருத்துவ கழிவுகள் கொட்டப்படக்கூடிய ஒரு அவலம் தொடர்வது உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இந்த மருத்துவ கழிவுகளை கையாளுவது குறித்து முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், கடுமையான நடவடிக்கைக்கு உள்ளாக வேண்டும் என்ற கோரிக்கை விவசாயிகள் முன்வைத்திருக்கிறார்கள்.